அட ஒண்ணும் இல்லப்பா, அது சும்மா கால்ல வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணாலே ஒண்ணும் இல்ல, நகைக்கண் இருக்கு.
ம். ம்.
உன்னுடைய மூளை பகுதியை இப்பயே நான் ஆக்டிவேட் பண்ண முடியும்.
கடைசியா என்ன புஸ்தகத்தை படிச்சுப்பீங்க அப்படின்னா, ஒரு புஸ்தகத்தை எடுத்து கொடுத்தாங்க. பார்த்தேன்னா, குண்டலினி சக்தியை மேலெழுப்புவது எப்படி? இப்ப நீங்க சொன்னீங்களே, இதுதான்.
இன்னும் எவ்வளவு வந்து நமக்கு தெரியாத கலைகள் இருக்கும்.
இருக்கு இருக்கு, நிச்சயமா இருக்கு.
மனவளக்கலை.
இது வந்து இந்த meditation இவங்களா பண்ணி ஏதோ ஒண்ணு எங்கேயோ ஸ்ட்ரக் ஆயிருது.
இப்ப இந்த சாந்தி யோகம்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கும் பொழுது இன்னொரு ஞாபகம் வருது.
ம்.
நிறைய பேர் இன்னைக்கு இந்த நெட்லலாம் போயிட்டு பார்த்தோம்னா கூட குண்டலினிங்கிற பிரச்சனை ஒரு பெரிய இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குண்டலினியை பற்றி பேசுறது ஏதோ ஒரு பெரிய இதுவாக பேசுகிறாங்களா, அது செஞ்சால் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும் அப்படிங்கிறதுனால என்னென்னமோ கேட்டுட்டு, ஆனால் மகரிஷி எங்கேயுமே இதை கோட் செய்யலையே அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்தோன்னா உண்மையிலே ஏன் செய்யலை அப்படிங்கிறது அப்போ தான் புரிய வருது.
ம்.
நான் என்ன பண்ணுறேன், ஆரம்பத்தில் நான் வந்து எதோ எதையோ ப்ராக்டிஸை செய்கிறேன். அப்புறம் இன்னொருத்தர் ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அவர் சொல்லும் பொழுது அவர் சொன்னதையும் எனக்கு நடக்கிறதையும் நான் வந்து கம்பேர் செய்து பார்க்குறேன்.
Okay okay.
Compare செய்து பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, எனக்கு வேறு மாதிரி நடக்குது, அவங்களுக்கு வேறு மாதிரி நடக்குது. ஏற்கனவே நம்ம பேசணும், ஒவ்வொருத்தவங்களும்
ஆமாம், தனித்தனி இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு.
இதையும் அதையும் மேட்ச் ஆகுமான்னு பார்த்தா கண்டிப்பாக மேட்ச் ஆகிறதுக்கே இல்லை.
ஆமாம்,
ரெட்டை குழந்தையா பிறந்திருந்தா கூட எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
ஆமாம், ஆமாம். குணங்கள் வித்தியாசம் வருதே. ம்.
எவ்வளோ இருக்குது.
ம்.
சாமிஜி அழகாக அந்த இதில் சொல்கிறாங்க பாருங்க, வித்தியாசங்கள் இதுலன்னு சொல்லும்போது எவ்வளோ அற்புதம் அதையும் கொண்டு வந்து வைக்கும்பொழுது கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல வித்தியாசம்னா நமக்குள்ளார நடக்கக்கூடிய அந்த ப்ராசஸில் எவ்வளோ வித்தியாசம் இருக்கும். அது தெரியாமல் இன்னைக்கு என்ன ஆயிடுதுன்னா, குண்டலினின்னு சொன்னோன்னா இப்படியெல்லாம் தான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேட்டு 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 இன்னும் இன்னும் போகிறதுனால நிறைய பேருக்கு அந்த குண்டலினி ஏறி போச்சுன்னு சொல்லி என்ன காரணம்னா இலூஷன்.
ஆ.
ஏன்னா தெரியாமல் புரியாமல் அப்படியே செய்யுது. எங்கள் மகரிஷி கையை வச்சுட்டு கூட்டுட்டு போகிறாங்க, இப்படியெல்லாம் போனால் இப்படியெல்லாம் இருக்குங்கிறத சொல்லாமல் அவர் நீங்கள் இதை இதை செய்யுங்க அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிட்டு போகிறதுனால எங்கேயுமே நமக்கு இந்த இலூஷனுக்குள்ளார மாற்றத்துக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை.
அது கரெக்ட். நீங்கள் இப்போ சொல்கிறீங்க பாருங்க. ஒரு 30 வினாடிகள்ல ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ணுறேன் பாருங்களேன்.
சரி.
ஒருத்தர் வந்து பயிற்சிக்கு வராரு. அவர் வந்து ஒரு ஃபவுண்டேஷன் கோர்ஸுக்கு வந்த உடனே பயிற்சி முடித்த உடனே ஒரு அனுபவத்தெல்லாம் சொல்கிறார். முடித்த உடனே நான் வந்து என்னுடைய மனைவியை வந்து இந்த வகுப்புக்கு நான் கூட்டிட்டு வரணும், ஆனாலும் அவங்களால நடக்க முடியாது, பெட் ரிட்டன் அவங்க. இத்தனைக்கும் வந்து 35 வயசு தான். என்ன பிரச்சனைங்க அப்படின்னேன். என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியலங்க.
உடல் வெப்பமாக இருக்குது, நின்னாங்கன்னா கீழே விழுந்துருவாங்கன்ற ஒரு பயம் இருக்குது, பேலன்ஸே இல்லை.
பேலன்ஸே
ஆனால் இப்போது நரம்பெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் படுத்துக்கிட்டே இருக்காங்க. மிச்சம் எல்லா கான்சியஸ், எல்லா உணர்வுகளும் எல்லாமே வச்சு எல்லாமே இருக்குது.
எல்லா ஸ்கேனும் பண்ணியிருப்பாங்க. எல்லா ஸ்கேனும் செய்திருப்பாங்க.
எல்லா ஸ்கேனும் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஸ்கேனுக்கு மட்டும் செலவழிச்சிருக்காங்க. டாக்டர்ஸே வந்து திணறி போயிட்டாங்க. இவங்களுக்கு எல்லா ரிப்போர்ட்டுமே வந்து நார்மலாக இருக்குது. என்ன இவங்களுக்கு ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்டையும் போயிட்டாங்க, அங்கேயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்களும் இல்ல. சரி.
அந்த ரீடிங் டெஸ்ட்லாம் பண்ணால் அதுவும் நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் ஐயா.
ஓஹோ!
அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட போய் நான் அந்த பக்கமாக போகும்போது வரேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்.
இப்போ நானும் என் மனைவி 2 பேருமே போனோம்.
சரி.
அவங்ககிட்ட ஒரு 10 நிமிஷம் தான் பேசினேன். அவங்கக்கிட்ட உங்களுக்கு என்னம்மா உங்களுக்கு வாழ்க்கையில் பிடிக்கும் இதெல்லாம் அப்படியே பேசினே இருக்கும்பொழுது எனக்கு புஸ்தகம் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க.
ம்.
சரி, இப்போ இந்த பிரச்சனை எத்தனை மாதமாக இருக்குது? ஒரு 6 மாதமாக இருக்குங்க அப்படின்னாங்க. எது மாதிரி புஸ்தகம்லாம் படிங்க? தியானம் சம்மந்தப்பட்ட புஸ்தகத்தில் நிறைய படிப்பேன்.
ம்.
கடைசியாக என்ன புஸ்தகத்தை படிச்சுப்பீங்க அப்படின்னா ஒரு புஸ்தகத்தை எடுத்து கொடுத்தாங்க. பார்த்தோன்னா குண்டலினி சக்தியை மேலெழுப்புவது எப்படி. இப்போ நீங்கள் சொன்னீங்களே இதுதான். அந்த இப்போ எந்த ஒரு ஆத்தருமே ஒரு புஸ்தகத்தை போட்டான்னா கடைசியில் போடுவாங்க, புஸ்தகத்தை பார்த்து நீங்கள் எந்த முயற்சியும் செய்ய வேண்டாம், தக்க குருவை கொண்டு செய்யவும் போட்டிருப்பாங்கல்ல, அது கடைசியில் போட்டிருப்பாங்க.
ம். சரி. கரெக்ட். வாய்ப்பே இல்ல. படிக்க மாட்டேன்.
படிக்க மாட்டாங்க. இப்போ என்ன ஆச்சு இவங்களுக்கு, இது வந்து இந்த meditation இவங்களா பண்ணி ஏதோ ஒன்று எங்கேயோ ஸ்ட்ரக் ஆயிருச்சு. கடைசியில் ஒன்றுமே பண்ணலையா, தண்டுவோட சுத்தியை கொடுத்துட்டு ஒரு சாந்தி அவங்களுக்கு டச் கொடுத்தோம். 3 நாள் தான் போய் கொடுத்தோம். 4வது நாள் அவங்க ஆட்டோவில் ஏறி வந்துட்டாங்க.
பாரு. எந்த அளவுக்கு அந்த தண்டுவட சுத்தி, அதாவது மகரிஷி சொன்ன வார்த்தை, அந்த உள்ளுக்குள்ளாக போகக்கூடிய எனர்ஜி எப்போ வேணாலும் அந்த பைப் லைன்ல எங்கேயாவது ஒரு போய் மறையறதுக்கு, சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நிச்சயமா பாருங்க, அவர் எப்படி பாருங்க, இப்போ ஒரு மெடிக்கல்லால கண்டுபிடிக்க முடியாததை ஒரு சாந்தி தவத்திலையும் நம்ம என்ன பண்ணோம், சாந்தி தவத்திலையும் தண்டோட சுத்தி கிளியரன்ஸ்லையுமே சரியாயிடுச்சு.
ம். இல்ல, இந்த மேலேயும் கீழேயும் அதை இறக்கி ஏத்தி இறக்கி விடுறதுல எவ்வளோ அழகா அங்க இருக்கக்கூடியதெல்லாம் அந்த அந்த புடிச்சு இழுத்துட்டு கீழ கொண்டு வந்து அதை பேலன்ஸ் பண்ணிடுது.
ஏத்தின அவ்வளோதான் அவ்வளோதான்
அது பேலன்ஸ் இல்லாம இருக்கிறவங்களுக்கு பேலன்ஸ் செய்ய வைக்குது. இத்தனைக்கும் நரம்புகளுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு மாரி எவ்வளோ மெடிசின்ஸ குடுக்குது.
ஐயா. இன்னொரு இடத்துல கூட இதுதான் வந்து ஒரு குருவினுடைய மேன்மைன்னு சொல்றது.
ம்.
நம்ம உடற்பயிற்சியில கால் பயிற்சியில காலெல்லாம் ஃபுல்லாக அழுத்தி விட்டு கடைசியில் இந்த கணுக்கால ஒரு அரை வட்டம் போடுற மாதிரி கணுக்கால கீழிருந்து மேலாக, மேலிருந்து கீழாக, கீழிருந்து மேலாக அழுத்திட்டு அதை மசாஜ் பண்ணுற பாருங்க.
ஆமா. ம். கரெக்ட். கரெக்ட். மசாஜ்.
வெளிப்புற சுற்று 3, உட்புற சுற்று 3, வெளிப்புற சுற்று 3.
ம். ஆமா.
ஆஸ் பர் வர்மா அந்த இடத்த நீங்கள் அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதை சுற்றி விட்டுட்டீங்கன்னா குண்டலினி சக்தி முறையாக மேலெழும்பும்.
முறையாக மேலெழும்பும்.
எவ்வளோ அழகா.
அதுக்கு வர்மால என்ன சொல்றாங்கன்னா, அவேக்கனிங் ஆஃப் குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்றாங்க வர்மால.
ம்.
அதுல இப்போ நம்ம சில பேர்லாம் எதுக்கு இதை சொல்றோன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து தியானம் சரியா வரலன்னா உடற்பயிற்சி சரியா செய்தனால தியானமும் வந்துடும். பாருங்க,
இனி சிம்பிள் வழி இது.
இது ரொம்ப சிம்பிள் வழியாச்சு. இது கால் நம்ம அழுத்துறது கணுக்கால் பகுதியில்.
அது உட்காந்துக்கிட்டே செய்யலாம். ஒண்ணுமே இல்ல.
உட்காந்துக்கிட்டே செய்யலாம்.
அதோ இப்ப சேர் மேல உட்காந்துருக்கோம் பாருங்க. நான் பாட்டு ஜாலியா அத வச்சிடலாம்.
உட்காந்துட்டு நம்ம கூட அப்படி கால் அப்படி அழுத்தி வச்சுக்கிட்டு அது அழுத்தி விடுறத அவ்வளோதான்.
அழகா இத பாருங்க, ஒண்ணுமே இல்ல. இத உட்காந்துட்டு பெட்டுல உட்காந்துட்டு செஞ்சிடலாம்.
ஆமாம், இதை பண்ணுறோம். இது வந்து அவேக்கனிங் ஆஃப் குண்டலினி சக்தி அப்படின்னு வர்மால இதை சொல்கிறாங்க.
ம்.
அப்போ பாருங்க.
இப்ப கூட ஞாபகம் வருது.
ம்
சின்ன வயசுல வர்மா ஆசனத்த கேட்கும் பொழுது, தியானம்ங்கிறது வந்து ஒரு பெரிய இது இல்லைங்களா? அதெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத கேட்கும்போது, அவர் சொன்ன ஒரு இந்த பாயிண்ட் ஞாபகம் வருது. அட ஒண்ணும் இல்லப்பா, அது சும்மா கால்ல வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணாலே ஒண்ணும் இல்ல, நகைக்கண் இருக்கு.
ம் ம்
உன்னுடைய மூளை பகுதியை இப்பயே நான் ஆக்டிவேட் பண்ண முடியும்.
ஆமாம், அங்கே ஆக்டிவேட் பண்ணாலே பிட்யூட்ரி கிளாண்ட் துரியம் வந்துடும்.
வச்சு ஒரு அழுத்து டப்புன்னு ஒரு அடி.
அதுதான் சொல்கிறேன்.
அப்படியே அதிர்ந்து போற அளவுக்கு அந்த ஒரு ஒரு சக்திய வந்து உண்டு பண்றதுன்னா, அப்ப பாருங்க மகரிஷி வந்து சாதாரண தியானத்தையே அந்த உடற்பயிற்சிக்குள்ளார வச்சுட்டாரு.
எந்த அளவுக்கு பயிற்சிகள்ல கரெக்டாக அந்த பாயிண்ட்ஸை பிடிச்சிருக்காரு பாருங்க, உள்ள கொடுத்துருக்கிறாரு. அதனாலதான் அதையே நம்ம வந்து முதலே உடல் தவம்னு சொல்லிட்டாரு. அதை உடல் தவத்துக்குள்ளேயே மனத்தவமும் இருக்கு.
கரெக்ட். போன தடவ நம்ம போன முறை லாஸ்ட் டைம் பேசிட்டு இருக்கும்போது அந்த உடல் தவம் அப்படிங்கிறத பேசணும்.
ஆமா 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 ஆமா.
யோசிச்சு பார்க்கும்போது மகரிஷியுடைய அந்த புரிதல் வந்து எந்த கலையை நோக்கி போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு தனி கலை வேணும்னு நினைக்கிறேன்ல.
உண்மையிலே ஐயா, இப்போ ஒன்றே ஒன்று நம்ம எளிமையாக சொல்லணும்னா, வேதாத்திரியம் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா, விஞ்ஞானத்தையும் மெய்ஞானத்தையும் இணைக்கின்ற ஒரு பாலம். அப்படி சொல்லலாமா?
ம். வச்சுக்கலாம்.
அப்படி வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம். தாராளமா. கண்டிப்பா இல்ல. இப்ப நமக்கு கிளாரிட்டி இங்க இருக்கு.
ஆமாம், கிளாரிட்டி கொடுக்குது.
விஞ்ஞானம் வந்து அழகா வந்து இதெல்லாம் வந்து காமிச்சிடுது.
இது வந்து ஏற்கனவே ஃபிலாசபி சொல்லியிருக்கு. இதெல்லாம் அனுபவம்.
ப்ராசஸ்ல உள்ள அனுபவப்படுறோம். இது பார்க்கலாம்.
ஆமாம் ஆமாம் இருக்கு.
ஆனா அனுபவம் இங்க தான் கிடைக்குது நமக்கு.
ஆமாம். ம்.
இது ரெண்டுமே கிடைச்சிடுதுன்னா
இப்போ ரெண்டுத்தையும் இணைச்சிட்டோம்னா
முடிஞ்சே போச்சு. டைரக்டா பெர்ஃபெக்ஷன்.
உண்மையிலே ஐயா ரியலி கிரேட் அது.
ஸோ நம்மளுடைய பிறவி பயனையே எய்தணும் அப்படின்னு சொன்னோம்னா, சாமிஜி சொல்லியிருக்கக்கூடிய இந்த தவங்கள், அதுவும் விஞ்ஞானத்தினால கண்டுபிடிக்க முடியாத இன்னைக்கு எவ்வளவோ ஸ்கேனிங் சிஸ்டம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இவங்க ஆல் ரைட் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளுக்கு ஒண்ணுமே இல்லாம அப்படி தொட்டு காமிக்கிற அந்த மெத்தட்லேயே வந்து சரிப்படுத்த முடியுதுன்னு சொன்னா, இன்னும் எவ்வளவு வந்து நமக்கு தெரியாத கலைகள் இருக்கும்.
ஆமாம். இருக்கு. இருக்கு. நிச்சயமா இருக்கு.
மனவளக்கலை எல்லாவற்றையும் சிறப்பாக கொடுக்கும்.
ஆமா. ஆமா. நிச்சயமா. நம்ம ஆராய்ச்சி தொடரும்.
கண்டிப்பாக இது தொடரும்.
<laughs> vaazhga valamudan.
vaazhga valamudan.
vaazhga valamudan.
மனவளக்கலை ஒரு சாதாரண கலையாக நம்ம நினைக்காம எல்லாவற்றையும் கொடுத்துருக்கிற கலைங்கிற முறையில் நாம் நிச்சயமாக வந்து ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கிட்டோம்.
ஆமா. ஆமா.
ஐயா என்ன சொன்ன மாதிரி ஆராய்ச்சி செய்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கே இன்னும் தெரியாதது பலது இருக்கு.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயம் நிறைய இருக்கு.
செய்தோன்னா நிச்சயமாக நாம் தொடரலாம்.
நம்ம ஆராய்ச்சி தொடரும். vaazhga valamudan. vaazhga valamudan.
vaazhga valamudan. வாழ்க.
vaazhga valamudan.